Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி வந்து இந்த மாதத்தோட கடைசி நாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபாலோ நம்பர் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல நம்ம, அந்த நம்பருக்கான கெஸ்ஸிங் இருக்குல்ல, அதை போட்டாவே போதும் இன்றைக்கி. மற்றபடி வந்து கெஸ்ஸிங்கெல்லாம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 08 80 வரணும், அதே மாதிரி 07 இல்லைன்னா 70 வரணும். ஸோ இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த 22 அப்படின்னு வர்ற அன்றைக்கெலாம் இந்த 08 வந்திருக்கும். இங்கே 22 8 0 வந்திருக்கு. இங்கே பாருங்கள், 22 வந்திருக்கு, 08 வந்திருக்கு, 22 வந்திருக்கு, 08 வந்திருக்கு. இங்கே 07 வந்திருக்கு, 08 வந்திருக்கு. அதே மாதிரி 08 08 தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே 22 வந்திருக்கு, இங்கே 22 வந்திருக்கு. ஸோ சொல்லப்போனால் இன்றைக்கி வந்திருக்கணும், இன்றைக்கி வரும். நேற்றே வர வேண்டியது, ஆனால் நேற்று வரல. 03ன்னு வந்துருச்சு. அதுக்கு பதிலாக இன்றைக்கி 08ன்னு வர வாய்ப்பு இருக்குது. இந்த 071 அது கூட மாதிரி தான். 071 பாக்ஸ் சப்போர்ட்டு, 080 பாக்ஸ், ஓகேங்களா? அதே மாதிரி 88 ஆலில் வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி வேறு எந்த கெஸ்ஸிங்கும் இல்லை. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8க்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஆல் போர்டு 8. ஸோ இதுதான் லாஸ்ட் கெஸ்ஸிங். இந்த சார்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கே புரியும்.